கன்னிராசி அன்பர்களுக்கு பண வரவுக்கு உண்டான வழிபாடுகளை பார்ப்போம். நவகிரகத்தில் இருக்க சுக்கிரன் மற்றும் புதன் இவங்க ரெண்டு பேரும் தான் panavaravu அதிகரிக்கக்கூடிய நவகிரகங்கள். எனவே நவகிரகத்தில் உள்ள சுக்கிரனை வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 சுக்கிரன் ஹோரையில் சுக்கிர பகவானை நினைத்து அர்ச்சனை செய்து கொண்டு அல்லது மூலமந்திரம் சொல்லிக்கொண்டு 11 முறை நீங்கள் சுற்றி வலம் வந்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் panavaravu அதிகரிக்கும். அதே போல் புத பகவான், நவகிரகத்தில் இருக்க புத பகவானை புதன்கிழமை காலையில் 6 to 7 புதன் ஹோரையில் நீங்கள் என்ன செய்யணும், அதே போல் புத பகவானோட மூலமந்திரம் சொல்லிக்கொண்டு 11 முறை வலம் வந்து வழிபாடு செய்வீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் panavaravu என்பது பல மடங்கு பெருகி உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும். நவகிரக பரிகாரங்கள் செய்ய முடியாதவர்கள் அதனோட அதிதேவதைகளான சுக்கிரனோட அதிதேவதை மகாலட்சுமி. அப்போது மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 சுக்கிரன் ஹோரையில் நீங்கள் என்ன பண்ணணும், அர்ச்சனை செய்து கொண்டு அல்லது மூல மந்திரங்கள் சொல்லிக்கொண்டே 11 முறை சுற்றி வரணும். அதே போல் புதனோட அதிதேவதை பெருமாள். அப்போது பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து அல்லது மூலமந்திரம் சொல்லிக்கொண்டே 11 முறை சுற்றி வந்து வழிபாடுகள் செய்வீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் panavaravu பல மடங்கு பெருகி உங்கள் வாழ்க்கை வளமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.